அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், உலகமெங்கும் வாழும் என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், அனைத்து ஜோதிட ஆர்வலர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். இது ஒரு ஆண் ஜாதகம். இருபத்தி ஆறு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் பிறந்திருக்கார். ஐந்து மணி இருபத்தி நாலு நிமிடம் ஏஎம் சேலத்தில் பிறந்திருக்கார். சுக்கிர திசையில் இருப்பு எட்டு வருடம் பத்து மாதம் இரண்டு நாட்கள். இந்த ஜாதகர் என்ன கேள்வி கேட்குறாருன்னா, எனக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்குமா, இல்லை காதல் திருமணம் நடக்குமா, திருமணம் எப்போது நடக்கும் அப்படின்னு கேள்வி கேட்குறார். மூணு கேள்வி கேட்குறார். இவர் கேட்குற கேள்வியிலேயே எனக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்குமா, இல்லை காதல் திருமணம் நடக்குமா அப்படிங்கிற கேள்வி வைக்கிறார். நம்ம அதிலிருந்தே பலன்களை எடுத்துக்கலாம், அவர் என்ன நோக்கத்துக்காக வந்திருக்காரு. அப்போ ஒன்று நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்கணும், இல்லை எனக்கு காதல் திருமணம் நடக்கணும், ஏதோ ஒன்று வழி பிறக்குமா, எப்போது நடக்கும்னு கேட்டிருக்கார். முதல்ல நான் ராசி கட்டத்தை சொல்லிடுறேன். அவருக்கு லக்கணம் வந்து கும்ப லக்கணம். லக்கணத்தில் சனி, புதன், செவ்வாய், சூரியன், சுக்கிரன், ரிஷபத்தில் கேது, கடகத்தில் கிரகங்களில் சிம்மத்தில் சந்திரன், குரு வந்து அவருக்கு துலாத்தில், ராகு விருச்சிகத்தில், மாந்தி தனுசில். இது ராசி கட்டம். அம்ச கட்டம் ரிஷப லக்கணம், கடகத்தில் ராகு, துலாத்தில் சூரியன் சந்திரன், சனி கேது மகரத்தில், கும்பத்தில் புதன், சுக்கிரன் குரு மீனத்தில், செவ்வாய் மேசத்தில். இது ராசி கட்டம், அம்ச கட்டம். இந்த ஜாதகருடைய கேட்கக்கூடிய கேள்வி, எனக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்குமா, இல்லை காதல் திருமணமா? இந்த ஜாதகத்துக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் இல்லை, உறுதியாக இல்லை. அதை எப்படி சொல்வது என்பதுதான் நான் பார்க்க வேண்டும். அவர் கேட்குற கேள்வியே காதல் திருமணத்தை நோக்கி தான் போகிறார். ஆனால் கேட்குற கேள்வி நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்குமாங்கிறார். இந்த ஜாதகத்தில் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் இல்லை. சரி, அது ஒன்று. அடுத்து அப்படி இப்போ இவருக்கு வயது வந்து முப்பது வயது பத்து மாதம், முப்பத்தி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் அவர் காலதாமதத்தை நோக்கி போகிறார் இந்த ஜாதக திருமணத்தில் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அப்போ இந்த ஜாதகத்தில் நான் சொல்ல வர்றது காலதாமத திருமணம் ஏன் அப்படிங்கிறதுக்கும் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் இல்லை என்பதற்கும் ஒரே பதில் தான், சில விதிகள் தான். பொதுவாக லக்கணத்திற்கு இரண்டுக்குடைய குரு அவர் வந்து நீச ராகு கேதுவுக்கு ஆறட்டாக நின்றால் திருமணம் இல்லை அல்லது திருமணம் தடைபடும். ராகு கேது நின்ற நீச ராகு கேது நின்ற வீட்டிற்கு ஆறட்டாக குடும்பாதிபதி நின்றால் திருமணம் இல்லை, ஆனால் நடக்கும். அது எப்படி? அந்த நீச ராகுவுக்கு ஆறெட்டாக ஏழாம் அதிபதியோ அல்லது குடும்பாதிபதியோ நிற்கும் போது ஏதேனும் பரிவர்த்தனை இருந்தால் திருமணம் நடக்கும். அது நடக்காது என்பதிலிருந்து விதிவிலக்கு பெற்றுவிடும். இதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
நீச கேதுவுக்கு ஆறு எட்டாக குடும்பாதிபதி. இது ஒரு காரணம். ஜீவன் நாடி முறைப்படி ஜீவன் அழைக்கின்ற அழைக்கின்ற குருவும் களத்திரக்காரகனும் இந்த ஜாதகத்தில் ஆறு எட்டாக உள்ளார்கள். அதனால் அதுவும் ஒரு குற்றம். அது காலதாமத திருமணத்தை ஏற்படுத்தும், சில நேரங்களில் திருமணம் இல்லாமலும் செய்துவிடும். அடுத்து அப்படி இரண்டை பார்த்தாச்சு, பதினொன்றுக்குடைய குருவை பார்த்தாச்சு. ஏழாம் இட அதிபதி சூரியன். அந்த ஏழாம் இடத்தை என்ற வீட்டுக்கு ஆறு எட்டாக குரு நிற்கின்றார். அப்போ இந்த ஜாதகத்தில் இரண்டு ஏழு பதினொன்று கெட்டு இருக்கிறது, பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. சரி, அதோட லக்கணத்தையும் பார்த்துடணும். இப்போ ரெண்டு ஏழு பதினொன்றை பார்த்தாச்சு. இந்த விதிகளில் அது தாமதத்தையும் நிச்சயப்பட்ட திருமணம் இல்லை என்பதையும் உறுதிப்படுத்துகிறது. லக்கணத்தையும் பார்த்துடணும். இந்த லக்கணத்தில் பார்த்தீங்கன்னா சனி இருக்கார் லக்னாதிபதி, புதன் இருக்கார், செவ்வாய் இருக்கார், மூணு கிரகங்கள் இருக்குது. இந்த லக்கணத்துக்கு என்ன தொடர்பு வந்துருச்சுன்னு கேட்டிங்கன்னா மூணு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு வந்து விட்டது. மேற்சொன்ன விதிகளோடு இந்த லக்கணத்தில் மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு வந்ததாலும் இவருக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் இல்லை, காலதாமத திருமணம் தான் அப்படிங்கிறத உறுதி பண்ணும். எப்படி மூணு ஆறு எட்டு பன்னெண்டு? செவ்வாய் மூன்று குடையவர், சந்திரன் ஆறு குடையவர், புதன் எட்டு குடையவர், சனி பன்னெண்டு குடையவர். அதனால் மூணு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு வந்தது. இதனால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் இல்லை. இந்த காரணங்களால் இவருக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் இல்லை. சரியா? அடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா இவருக்கு காதல் திருமணம் நடக்க வாய்ப்புள்ளது. காதல் திருமணம் நடப்பதற்கு லக்கணத்திற்கு ஐந்து பதினொன்று தொடர்பு, காதல் காரகன் சந்திரன், காதலன் புதன், இவர்கள் தொடர்பு வேண்டும். இந்த புதனும் சந்திரனும் சார அடிப்படையிலையோ அல்லது கிரக அடிப்படையிலையோ ஒன்றை ஒன்று சந்தித்துக் கொள்வது அல்லது தொடர்பு இருப்பது காதல் திருமணம் நடக்க உதவியாக இருக்கும். இந்த ஜாதகத்தில் ஐந்து குடையவன் புதன் இங்கே இருக்கார், பதினொன்று குடைய குரு பார்க்கிறார், பார்வையிடுகிறார். அப்போ ஐந்து பதினொன்று தொடர்பு வந்துருச்சு. புதன் லக்கணத்திலே இருக்கார், சந்திரன் ஏழுலேயே இருக்கார். அதனால் ஐந்து பதினொன்று புதன் சந்திரன் தொடர்பு வந்து விடுகிறது. இவர் காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இப்போ இவருக்கு வயது பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு வயது நடந்துட்டுருக்கு. இப்போ இவருக்கு நடக்கக்கூடிய திசா புத்தி என்னன்னு கேட்டிங்கன்னா செவ்வாய் திசையில் சந்திர சூரிய புத்தி நடந்துட்டுருக்கு. அடுத்து ஜூன் மாதத்துக்கு மேலே இவருக்கு செவ்வாய் சந்திர புத்தி வருது. இந்த செவ்வாய் மூணு ஆறு எட்டு பன்னெண்டாக இருப்பதால், மூணு ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு பெற்றதால் இவருக்கு இருபத்தைந்தை தாண்டி இருபத்தேழை தாண்டி திருமணம் போய்கொண்டே இருக்கிறது, தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு முறையான திருமணத்திற்கு உதவாது. முறைகேடான திருமணத்திற்கு, அதாவது காதல் திருமணத்திற்கு, குடும்பத்தை பகைத்து பண்ணுவதற்கு, அவசர கோலத்தில் பண்ணுவதற்கு, பரிகாச திருமணத்திற்கு இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு உதவி செய்யும். அந்த அடிப்படையில் இவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் செவ்வாய் திசையில் சந்திர புத்தி நடக்கும்போது ஜூன் மாதத்துக்கு மேலே குரு கோச்சார ரீதியாக மிதுனத்துக்கு வந்துடுவார். அந்த காலகட்டத்தில் இவருக்கு காதல் திருமணம் நடக்கும். சரி, இப்போ ஐயா நீச கேதுவுக்கு ஆறு எட்டாக குரு குடும்பாதிபதி. களத்தில் சுக்கிரனும் குருவும் ஆறு எட்டு, சூரியனும் குருவும் ஆறு எட்டு, அதாவது ஏழாம் அதிபதியும் குருவும் ஆறு எட்டு. இப்படி இருக்கையில் இந்த காதல் திருமணம் ஏன் அந்த விதிகள் முட்டுக்கட்டையாக இருக்காதா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். நான் தான் ஏற்கனவே சொன்னேன், எந்த விதியாக இருந்தாலும் ஒரு பரிகாரம் இருக்கா, அதுக்கு மாற்று இருக்கா, இருந்தால் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஆய்வு செய்து பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது இந்த ஜாதகத்தில் ராகு வந்து விசாகம் நான்காம் பாதத்தில் குருவோட பாதத்தில் இருக்கார். அவர் அம்சத்தில் க கடகத்தில் குருவின் உச்ச வீட்டை அடைகிறார். குரு ராகு சாரத்தில் இருக்கார். இந்த ராகும் குருவும் பரிவர்த்தனை, சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை. இந்த ராகு குருவும் பரிவர்த்தனையால் குரு விருச்சிகத்துக்கும் ராகு துலாத்திற்கும் மாறி மாறி செல்லும் சூழல். அந்த பரி பரிவர்த்தனைங்கிறது அதுதான். அதனால தான் இந்த காதல் திருமணத்தை அந்த கிரக விதிகள் விதிவிலக்கு பெற்று நடத்தி வைக்கும். இல்லைன்னா நடக்காது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். சரிங்களா? இப்போ நிச்சயிக்கப்பட்ட திருமணம் இல்லை, காதல் திருமணம் தான். அது எப்போ நடக்கும் நம்ம பார்த்துட்டோம். இதை உறுதி பண்ணணும்னா லக்கணாதிபதி நிலையும் ஏழாம் அதிபதி நிலையும் உறுதியாக உள்ளதா என்று பார்க்க வேண்டியது அவசியம். இவர் காதல் திருமணம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டோம்னா அதுக்கு ஜாதகர் தயாராக இருக்கணும், ஏழாம் அதிபதி தயாராக இருக்கணும். இருந்தால் தான் காதல் திருமணம் நடக்கும். அதை நம்ம ஆய்வு செஞ்சு இதை உறுதிப்படுத்தணும். அப்படிங்கும்போது இந்த கும்பத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி சனி, அவர் பெற்றது ராகு சாரம், ராகு பெற்றது குரு சாரம், குருவும் ராகும் பரிவர்த்தனை. அதனால் லக்னாதிபதி ஆட்சி மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறார். அவர் பெற்ற சாரணதன் பத்து ஒன்பதில் பலமுடன் பரிவர்த்தனையில் இருக்கிறார்கள். அதனால் லக்னாதிபதி தயாராக இருக்கார். ஏழாம் அதிபதி சூரியன், அவர் புதன் சாரம், புதன் பெற்றது ராகு சாரம், ராகு குருவும் பரிவர்த்தனை. அதனால் ஏழாம் அதிபதியும் தயாராக இருக்கிறார். இருவரும் இவருக்கு காதலிக்க தகுதி உண்டு, அவர் காதலை ஏற்றுக்கொள்ள ஒரு உண்டு. லக்னாதிபதி பலவீனமாக இருந்தால் ஏழாம் அதிபதியோட நட்பு கிடைக்காது. லக்கணாதிபதி பலமாக இருந்து ஏழாம் அதிபதி பலவீனமாக இந்த ஆய்வில் இருந்தால் இவர்கள் ஒருதலை காதலாக காதலிப்பார். அந்த காதலும் நிறைவேறாது. காதல் திருமணம் செய்து கொள்வார் என்று முடிக்கும் முன் லக்கணாதிபதி நிலையும் ஏழாம் அதிபதி நிலையும் பார்த்துவிட்டு நாம் அதை உறுதி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். சரிங்களா? இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மூணு ஆறு எட்டு பன்னெண்டு நல்லது செய்யாது. ஆனால் கலப்பு திருமணம், காதல் திருமணம், கலப்பு திருமணம் செய்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். இப்போ இவருக்கு கோச்சார ரீதியாக மிதுனத்துக்கு குரு வரும்போது ஜனனகால சனி தொடர்பு, சந்திரன் தொடர்பு, ஜீவன் தொடர்பு ஏற்படும். அதனால் அவருக்கு அந்த காலகட்டத்தில் திருமணம் நடைபெறும். நன்றி, வணக்கம். வாழ்த்துங்கள், வளர்கிறேன். நன்றி, வணக்கம்.